Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் நிறைய சுபமான நிகழ்ச்சிகள் வரும். இந்த ஆவணி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு ஆவணி மாதத்தை பற்றி தெரியறதில்ல. ஆவணி மாதத்தில் சிறப்பான நாட்கள் நிறைய வருது. அந்த சிறப்பான நாட்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆவணி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் வரும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மிக பயங்கரமான விஷயங்கள்லாம் வரும். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமி, இதெல்லாம் தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு சில நாட்கள். இந்த ஆவணி மாதத்துடைய சிறப்புகள் முதல்ல தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத சிறப்புகளும் துன்பங்கள் நீங்கக்கூடிய மாதம்னு இது ஏன் சொல்லப்படுது அப்படிங்கிற காரணங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு சில முக்கியமான தாள்கள் ஷேர் பண்ண போகிறேன். அந்த முக்கியமான தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆவணியில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும் என்று குறிப்பிடப்படுது. அந்த தலையெழுத்து மாறுவதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆவணி மாதத்துடைய தலையெழுத்து மாறக்கூடிய இந்த சிறப்பான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க, உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துடைய சிறப்புகளை வந்து முதல்ல பார்க்கலாம். ஆடி மாதம் போய் ஆவணி வந்தாலே ஆயிரம் நன்மைகள் தேடி வரும் என்று ஒரு பழமொழி இருக்கு. ஆவணியில அத்தனை நாட்களுமே மங்கள நாட்கள் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காகவே சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் சனிக்கிழமை பிறந்தது. சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலமே ஆவணி மாதம் என்கின்ற ஜோதிட நூல்கள் கணக்கு சொல்லுது. சூரியன் சிம்மத்துல வலுப்பெறக்கூடிய இந்த மாதத்துல எந்த காரியத்தை செய்தாலும் அது நல்ல பலன் தரும் என்பது நம்பிக்கை. இதனால சிங்க மாதம் எனவும் ஆவணி மாதம் வழிபாட்டுக்கு கொண்டாட்டத்துக்கு பெயர் பெற்ற மாதமாக போற்றப்படுது. மேலும் சிங்கத்திற்கு இணையான மாதமும் இல்லை, சிவனுக்கு இணையான இறைவனும் இல்லை என்பது அகத்திய மாமுனி வாக்கு. தமிழ் மாதங்கள்ல ஆவணி ஐந்தாவது மாதமாக வரும். கேரளத்துல இதுவே முதல் மாதமாகவும் சிம்ம மாதமாகவும் கொள்ளப்படுது. சிறுவோண நட்சத்திரம் என்று வடமொழியில் அழைக்கப்படக்கூடிய திருவோணத்துல பௌர்ணமி நாள் வருவது இது சிறுவோண மாதம் என்று சிறப்பிக்கப்படுது. இந்த மாதமே வேதம் கற்றுக்கொள்ள தொடக்க மாதமாகவும் இருந்து வருது. இன்று அது தேய்ந்து தேய்ந்து வரக்கூடிய பூநூலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சடங்கான மாதமாக மாய் போயிருக்கு என்று ஆன்றோர்களுடைய வாக்காக இருக்கு.
இம்மாதத்துல தான் சதுர்மிஷ்ய விரதத்தின் உச்ச தினங்கள் வரும். இதனால இந்த மாதத்துல செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் முக்கியமானவை என்று சொல்லப்படுது. பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் இணைந்து கடைய அமுதம் தாழாத, அதாவது அழுத்தம் தாழாத வாசுகி பாம்பே ஆழக்காலம் எனக்கூடிய கொடிய நஞ்சை சிக்கி விடுகிறது, அதாவது கக்கி விடுகிறது. இதனால் சகல தேவர்களும் அஞ்சு ஓட தியாக திருவுருவான ஈசன் அந்த விஷத்தை தாம் ஏற்றுக்கொண்டு சகல லோகங்களையும் காக்கிறாரு. ஈசனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க சக்தி தேவி தொண்டையை பற்றி கொண்டு அவரை நீலகண்டன் என்று ஆக்கினாரு. அவர் உடல் உஷ்ணத்தால் மாறிவிடாது இருக்க தேவர்கள் அவருக்கு கங்கையால் அபிஷேகம் செய்து தைல கங்கை மற்றும் சந்திரனை அமர வைத்து குளிர்ச்சியை உருவாக்கினாங்க. இது எல்லாம் நடைபெற்றது ஆவணில என்கிறது புராணங்கள். இதனால தான் ஆவணி என்பது துன்பங்கள் நீங்கும் மாதம் என்றும் இது ஈசனுக்குரிய மாதம் என்றும் சொல்லப்படும். ஆடி மாதம் போய் ஆவணி வந்தாலே ஆயிரம் நன்மைகள் தேடி வரும் என்று சொல்வாங்க. ஆவணியில் அத்தனை நாட்களுமே மங்கள நாட்களே என்பது ஆன்றோருடைய வாக்கு. பெருமை மிகும் இந்த மாதத்துல தான் கணநாதர், கண்ணபிரான் திரு அவதாரங்கள் நடைபெற்றிருக்கு. மாணிக்க வாசகருக்கு இறைவன் குதிரைகளை கொண்டு வந்து மதுராம்பதியில் ஒப்படைத்தது ஆவணி மூல விழாவாகவும் இந்த மாதத்துல சிறப்பு இருக்கு. அரசர்களில் சிறந்தவராக இருக்கக்கூடிய மகாபலி மன்னன் வாமன மூர்த்திக்கு மூன்றடி தானம் கொடுத்தது இந்த ஆவணி மாத சிறுவோண துவாதசி நாளில் தான். சிறுவோண தீபம் என்று போற்றப்படக்கூடிய ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புத வழிபாடு என்று சொல்லப்படும். இந்த நாளில் திருமலை திருப்பதியில் உற்சவரான மலையப்ப சுவாமி ஊஞ்சல் மண்டபத்தில் திருசேவை சாதிப்பார். அப்போது அங்கு ஆயிரத்தெட்டு திரிகளை கொண்ட நெய் விளக்கு ஏற்றப்பட்டு அந்த பகுதியை ஒளி வெள்ளத்தில் மிதக்கும். இது சகஸ்ர தீபாலங்கார சேவை என்று போற்றப்படும். ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம், புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி, வரலட்சுமி உரதியம் உள்ளிட்ட பல விரத நாட்கள் இந்த மாதத்தில் வரும். மேலும் ஆவணி மாதம் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை விரத முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் என்று சொல்லப்படுது. புதிதாக திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெற ஆவணி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில மங்கள கௌரி விரதம் அனுஷ்டிப்பாங்க. அதே போல் ஆண்கள் கூட தங்க விருப்பங்கள் நிறைவேற ஆவணி சனிக்கிழமையில பெருமாக்கான நோன்பை கடைபிடிப்பாங்க. ஆவணி சோமவார விரதமும் முக்கியமானது. ஆவணி மாதம் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் என்பதால் திங்களும் வியாழனும் சைவர்களுக்கு இன்றியமையாத நாட்களாக இருக்கும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அதே போல் அன்றிலிருந்து சூரிய நமஸ்கார வழிபாட்டை தொடர்வது நல்லது. விழாக்களும் விரதங்களும் மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல பல ஆன்றோர்களும் அடியோர்களும் தோன்றியிருக்கிறாங்க. இளையன்குடி மாற நாயனார், குலச்சேர நாயனார், திருநீலகண்ட நாயனார், அதிபத்த நாயனார் போன்றோருடைய குரு பூஜை வருவதும் இந்த மாதத்துல தான். சூரிய நமஸ்காரம், யோகா பயிற்சி, வேதம் பயில என ஆன்மீக திருவகுப்புகள் செல்ல ஏற்ற மாதம் ஆவணி. இந்த மாதத்துல புதுமனை புகுந்தல் அந்த வீட்டில் சிறப்பான வாழ்க்கை அமையும். இந்த மாதத்துல திருமணம் செய்தால் வாழ்க்கை இன்பமாக அமையும். இதெல்லாம் நம்பிக்கை. அநேக தீமைகளை ஒழித்து மாங்கல்யம் சூழக்கூடிய இந்த மாதம் நம்பிக்கைக்கும் நன்மைகளுக்கும் ஏற்ற மாதம். இது பெரியவர்களால் சொல்லப்படுது. எனவே இந்த மாதத்துல இறைவனை வழிபட்டு இன்பமுற்றும் வாழணும் என்பது அனைவருடைய கூற்றாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதத்தை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய தலையெழுத்து மாறும். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது கடக ராசிக்காரங்களுக்கு ஆவணியில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து இப்படி மாறும் என்று சொல்லப்பட்டுருக்கு. ஸோ என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் அமாவாசைக்கு பிறகு உங்கள் தொழிலுக்கு சாதகமான காலமாக இருக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் வெற்றியை வந்து முழுக்க முழுக்க தரும். வேலையில் கூட மும்முரமாக செயல்பட்டிங்கன்னா வேலையை ஈஸியாக முடிக்க முடியும். பரபரப்பான மாதமாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருந்தாலும் உங்கள் செயல்கள் மூலம் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை பெற்றிடலாம். அதனால் உங்கள் செயல்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் அர்ப்பணிப்போடு செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நல்ல மதிப்பெண்கள் பெறுவது ரொம்ப முக்கியம். புதிய பாடங்கள் கற்பதில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். கல்வி தொடர்பான முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் கல்வி தொடர்பான முயற்சிகளில் நிறைய ஈடுபட வேண்டியது இந்த அமாவாசைக்கு பிறகு அவசியம். அப்புறம் குடும்ப வாழ்க்கையானது கலவையான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்குன்னு மரியாதையானது அதிகரிக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளால் வீட்டில் பிரச்சனை வாக்குவாதம் ஏற்படும். அதனால் பேச்சில் கட்டுப்பாடுங்கிறது தேவை என்று உங்களுக்கு எச்சரிக்கையாகவே விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பேச்சில் கட்டுப்பாடு இருந்தால் பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதனால் பேச்சில் ரொம்ப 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 கட்டுப்பாடு அவசியம். இந்த அமாவாசைக்கு பிறகு காதல் திருமண உறவில் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்க, அதுதான் நல்லது. துணையுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்க, அதற்கேற்ப செயல்படுங்க. தேவையற்ற உணர்ச்சி வசப்படுவதை தவிருங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உறவுல நல்லது. நிதிநல ரீதியாக ஓரளவு சாதக பலன் நீங்கள் பெறுவீங்க. புதிய வருமான வாய்ப்புகள் பெற போராட வேண்டியது உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். அப்புறம் உடல்நலில் கூட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த அமாவாசைக்கு பிறகு அவசியம். உங்களுடைய பழக்க வழக்கம், உணவு பழக்கம் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக அமையும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக கவனமாக இருக்கணும். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமாக இருக்கணும். இல்லைனா வண்டி வாகனத்தில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இந்த அமாவாசைக்கு பிறகு கடகராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான இந்த முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாழக்கிழமை அன்று குரு பகவான் வழிபாடு செய்யணும். இந்த ஒரு பரிகாரம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த டைம் அதிக நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து வாருங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கலாம். நன்றி.